Welcome to Velavan Real Estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் 4 ஏக்கர் கொண்ட ஒரு ஃபார்மிங் தானுங்க. இந்த 4 ஏக்கரில் தென்னை, தேக்கு, மலவேம்பு, குமிழ், மகாகனி பயிர் செஞ்சுருக்கிறாங்க. மகாகனியும் தேக்கும் சுத்துக்காலில் பயிர் செஞ்சுருக்கிறாங்க. சுற்றி வரமே டைமண்ட் ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. 2 தென்னை மரத்துக்கு இடையில வந்து மலைவேம்பு பயிர் செஞ்சுருக்கிறாங்க. இந்த போர்வெல் தான் மொத்தம் 10 ஏக்கருக்கு தண்ணி சப்ளை கொடுத்துட்ருக்குங்க. இந்த போர்வெல்ல இருந்து கிணறு கொண்டு போய் கிணத்துல இருந்தானுங்க இப்போ தண்ணி பாஞ்சிட்டு இருக்குங்க. நம்ம ஃப்ரீ இபி சர்வீஸ் வாங்குற வரைக்கும் கிணத்துலேருந்து தண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா செப்பரேட்டாக இந்த போர் நம்மளுக்கு இந்த பாகத்தில் வந்துருங்க. ஒரு குட்டை போட்டு நம்ம இதை பயன்படுத்திக்கலாங்க. பூமி வந்து செவ்வல் மண்ணு தானுங்க. தேக்கு வந்து நல்லா லயன் பண்ணி பயிர் செஞ்சுருக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத, ஃபாலோ பண்ணாத வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. இந்த பூமிக்கு தார் ரோட்டில் இருந்து சரியாக 1 கிலோமீட்டர் மண் பாதையில் போகணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பழனிக்கு நியரஸ்ட்டாக தாங்க அமைஞ்சிருக்கு, காவலப்பட்டிங்கிற வில்லேஜில். இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தம் 4 ஏக்கருங்க. ஒரு ஏக்கரின் விலை 45 லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து பேசலாம். Thanks for வாட்சிங்.